உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து நியூ ஐட்டம்மா, சிபோரிலேயே நியூ ஐட்டம், இது வரைக்கும் வராத item, first class item, new material. இதோட ரேட்டு வந்து வெறும் முந்நூறுரூவா தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் மினிமம் ரெண்டு கூட வாங்கிக்கோங்க. ரெண்டு சாரிக்கு எழுபது ரூபா தான் கொரியர் சார்ஜ். அதோட ஸ்டில்லு மட்டும் இருக்குது. உங்களுக்கு அந்த ஸ்டில்லை காமிச்சிட்டு சாரி காட்டுறேன். இந்த பாருங்கள், காட்டுங்க. இந்த பார்த்தீங்களா அதோட ஸ்டில்லு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, ரெண்டு, இந்த பிளாக் ஒன்று, மூணு, இந்த மாதிரி சிபோரியும் வருது. இதை பாருங்க, மூணு, இந்தாங்க இது ஒன்று, நாலு கலர், மொத்தம் எட்டு கலர் இருக்குங்க. எல்லா கலருமே காட்டுறேங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா எட்டு பீஸு பிரிச்சே காமிச்சிடுறேன். நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் இது பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அந்த லேடி கட்டியிருந்தாங்கல்ல, அதான் கீழே வந்து டார்க் கலரு, மேலே லைட் கலர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா செம்மையாக இருக்குது, ரிச்னஸாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. முந்நூறுரூவாய்க்கு வாய்ப்பே இல்லை. இது சீக்வன்சி, இந்த நடுவில் பட்ட பட்டையாக வர்றது ஜக்கார்டு மெட்டீரியல், அருமையான மெட்டீரியல், லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு போட்டுக்குங்க போடுறவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வேணால் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. நீங்கள் இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ரன்னிங் ப்ளவுஸோட. நான் வந்து உங்களுக்கு இந்த எட்டு கலரையும் மட்டும் பிரித்து காமிச்சிட்றேன். அப்புறம் இன்னொரு ஐட்டம் இருக்குது, அதை அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த ஃபோட்டோஸில் இருந்த மாதிரியே இருக்குங்களா? இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, இது வரைக்கும் யார்கிட்டையுமே வரலாமா. ஜாயின் சாரி வரலாற்றுலேயே முதன் முறையாக ஷிஃபானா டெக்ஸில் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ சின்ன வீடியோ தான். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அதில் காமிச்ச கலர் எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் வந்து இதில் எட்டு எட்டு சாரி கூட தாராளமாக எடுக்கலாம். பார்ட்டி வேர் சாரிமா, ஃபங்க்ஷன் கட்டுற சாரி, பார்ட்டி வேர் சாரி, ரொம்ப சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிளாக் கலரு, ரொம்ப அருமையான சாரிம்மா இது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, இந்த சாரி தான் இது. ஸ்டில்லு காட்டவா? இங்கே பாருங்க, இந்த சாரிக்குள்ள ஸ்டில்லு. இந்த பாருங்க, இந்த சாரி தான் இது. பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாமே சூப்பராக இருக்குது. கேட்லாக், நியூ கேட்லாக், கேட்லாக்கோட வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான், ஒன் சைடு கிடையாது. சில்லு புல்லுன்னு குத்தாது, ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலர்ஸ் பாருங்கள், எட்டு கலர் வந்திருக்கு. இதில் ஃபோட்டோஸில் வந்தது நாலு கலர் தான், இதில் எட்டு கலர் இருக்குமா. இங்கே பாருங்கள், எட்டுமே சூப்பர் கலர் பார்த்தீங்களா?
இதெல்லாம் அம்பர்லா ஃப்ராக் தைச்சாலும் அருமையாக இருக்கும். நீங்கள் சாரியாக இதில் இந்த அவங்க இல்லையா அந்த மேடம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேர் பண்ணாலே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கங்க. மூணு சாரிக்கு தொள்ளாயிரரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், ஆயிரரூவா போட்டு விடுங்க. இல்லை பாய் எனக்கு ரெண்டே போதும் பாய்னா ஓகே, அக்காவோட சௌரியம் தான் நம்ம சௌரியம். ரெண்டு சாரிக்கு அறநூறுரூவா, எழுபது ரூபா கொரியர் சார்ஜு. கொரியர் சார்ஜு ஒரு பத்து ரூபா கூட போகுது. நான் இன்னும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் முடிவு பண்ணலை. உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து கொரியர் சார்ஜு நூற்றி இருபது ரூபா வரும், நூறுரூவா வராது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மூணு சாரிக்கு நூற்றி இருபது ரூபா வரும், ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா வரும் கொரியர் சார்ஜ் அடுத்த வாரத்தில் இருந்து. ஏன்னா ஏற்றிட்டாங்க, இப்போ பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல. அவங்க போட்டால் போடுங்க, இல்லைன்னா போங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய கம்பெனிங்க, நம்ம ஒரு ஆள் தானே, அவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால் சரி ரைட்டு அப்படின்னு விட்டாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பிளாக்கு, பிளாக்லேயே ரெண்டு டிசைன் இருக்குது. இந்த பாருங்கள், இது ப்ளூ. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தாம்மா. இதெல்லாம் வந்து நீங்கள் மீட்ரு கணக்கில் வாங்க போனீங்கன்னா மீட்டரே இரநூறுவா வரும்மா. இது கிட்டத்தட்ட ஆறு முக்கால் மீட்ரு, ஆறு மீட்ரு சேரீ, ஒரு முக்கால் மீட்ரு, ஒரு மீட்ரு ப்ளவுஸு. ஆறரை மீட்ரு வச்சிங்கன்னா கூட மீட்ரு இரநூறுவா வச்சா கூட கிட்டத்தட்ட ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒர்த்தபிள் சேரீ உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கிது. வெறும் முந்நூறுரூவா. துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி உடம்புல குத்தாது, அரிக்காது, ஒன்றும் செய்யாது. தாராளமாக வாங்கிக்கிறலாம். அடுத்து இது பாருங்க, இது பாருங்க, இது அதோட சும்மா செம்மையாக இருக்குது, அதிரடியாக இருக்குது. இதில் ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, full and full sequence, shibori sequence இதுக்கு பேர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குது. இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வந்து இன்னும் வந்து பஜார்லேயே வரல, வராத ஐட்டம், நியூ கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான், வெறும் முந்நூறுரூவா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. இது போடணும்னா நானூறு ஐநூறு கூட போடலாம். வேணாம், நம்ம சகோதரிகளுக்கு நம்ம லாபத்தை ஷேர் பண்ணிக்கிடுவோம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எவ்வளோ கம்மியாக போட முடியுமோ அவ்வளோ கம்மியாக போடுறோம். இங்கே பாருங்கள், வெறும் முந்நூறுரூபா தான். நீங்கள் வியாபாரத்துக்கு வேணுன்னா கூட தாராளமாக எடுத்து இதெல்லாம் வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். இதெல்லாம் முதல்ல எங்கேயுமே இல்லை, அப்புறம் ரேட்டெல்லாம் அப்புறம் முதல்ல எங்கே கிடைக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபாரின் சாரி மாதிரி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா செம்மையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முந்நூறுரூபா தாங்க, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுங்க, வெறும் முந்நூறுரூவா தான். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது, ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. நீங்கள் நேராக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. கலரு, டிசைனு என்னத்தை சொல்கிறது, வேறு லெவலில் இருக்குது. இன்னைக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே நியூ கலெக்ஷன்மா. இது இப்போ தான் வந்துச்சு, சுட சுட போட்டாச்சு. சாயந்தரம் வந்த சகோதரிகள் கூட கேட்டாங்க, பாய் இன்னைக்கு என்ன பாய் வீடியோன்னு. நமக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே தான் பார்சல் வந்துச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது இல்லை என்ன வீடியோ போடுறோன்னு. வந்தோடனே பிரித்து பார்த்தேன். பார்த்துட்டு இந்த பின்னாடி காட்டுங்க பாருங்க பண்டல்ஸை, சும்மா லாட் டு லாட்டு எல்லாத்துக்குமே இன்னைக்கு கேட்குறவங்களுக்கு பூரா கொடுக்கணும்னு கலருக்கு இருபது இருபது முப்பது முப்பது பத்து பத்து வாங்கியிருக்கிறேன். இந்த இது பாருங்க, இந்த சீக்வன்சி நம்ம ஏற்கனவே போட்ட சீக்வன்சி தான் த்ரீ டுவெண்ட்டி போட்டோம். இது வந்து ஒரு பத்து சாரி இருக்கிறனால ஆஃபர் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேயே இதையும் போடுறேன், எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூபா தான். எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. வெறும் முந்நூறுரூவா தான்மா. வெறும் முந்நூறுரூவாய்க்கு சூப்பர் சூப்பர் வேற லெவல் கலெக்ஷன். நீங்கள் வந்து party wear saree, function saree இது. இங்கே பாருங்க, இது ஒரு பட்டு சாரீலாம் எடுத்தீங்கன்னாக்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான்மா கட்ட முடியும் நீங்கள். அப்புறம் இதை ட்ரை வாஷ் பண்ணுறதா, இதை துவைக்கிறதா, இதை பீரோவில் மடித்து வைக்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு பல யோசனை பண்ண வேண்டியது வரும். இதெல்லாம் அப்படி இல்லை, நீங்கள் பாட்டுக்கு அடித்து துவைச்சி காய போட்டு கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. முந்நூறுரூவா தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கலெக்ஷனு? எல்லாமே super super collection, super super designs. Miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். வெறும் முந்நூறுரூவா தான். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே சீக்வன்சி. சீக்வன்சியில் வந்து floral sequence, shibori sequence, plain sequence, மூணு சீக்வன்சி பார்த்துருக்குறோம் இன்னைக்கு. பாருங்கள், எல்லாமே நயன்தாரா சேலை இதெல்லாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? Lady super star Nayanthara saree. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. அதிரடியான கலெக்ஷன்மா இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். டக்கு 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 டக்குன்னு ஆர்டரை போடுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி முந்நூற்றி இருபதில் போட்ட சாரிம்மா. இதில் வந்து பத்து சாரி இருக்கிறனால ஆஃபரில் உங்களுக்கு முந்நூறுரூவா. அந்த லாட்டோட லாட் டு லாட்டாக போடுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. முந்நூற்றி இருபதுக்கு வாங்கலாம் சார், சண்டைக்கு வந்துடாதீங்க என்ன பயன்னு. இது லாட் டு லாட்டு முடியுது, அவ்வளோதான். இனி அடுத்து வந்து நியூ கலெக்ஷன் போடணும்ல, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
பாருங்கம்மா, இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வீடியோ தான். கலெக்ஷன் வந்து super collection. Shibori shibori sequence, plain sequence, floral sequence, மூணு சீக்வன்சி போட்டிருக்கோம். மூணுமே முந்நூறுரூவா தான். நீங்கள் மினிமம் மூணு வாங்கினாலும் சரி, ரெண்டு வாங்கினாலும் சரி. பாருங்கள், இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.